தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு சொல்லதிகாரம் அமர்வுல ஆசிரியர் கார்த்திகை செல்வனோடு இந்த நிகழ்வு குறிப்பாக இந்த செய்தியை முன்கூட்டியே வெளியிட்டு நீங்கள் அந்த உரையாடலை நிகழ்த்தி இருந்தீர்கள். அது அந்த சந்திப்பு நிகழ்ந்திருப்பதை உறுதி செய்திருக்கிறார் செங்கோட்டையன். டெல்லியில மூன்று மத்திய அமைச்சர்களை சந்தித்து வந்திருக்கிறார். அதிமுக வலிமை பெறணும் அப்படிங்கிறத வற்புறுத்தி விட்டு வந்திருப்பதாக கூறியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அதிமுக வலிமை பெறணும் என்ற கருத்தை செங்கோட்டையன் அதிமுக உறுப்பினராக கூறியிருப்பதில் வியப்பொன்றுமில்லை. இதுல செங்கோட்டையன் விஷயத்துல அதிமுக பாஜக அமைச்சர்கள் அவர்களை அவர்களை சந்திக்கிறது வந்து எடப்பாடி அவங்க எடப்பாடி கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்றாங்க. நாங்க பவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்கு, எப்படியாவது எங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லும் போது கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளுக்கு பாஜக மைனஸ், பாஜக கூட சேர்ந்தா சட்டமன்றத்துல ஜெயிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பாஜக காரணம்னு இவரோட கட்சி தளபதிகள் Jayakumar, C V Shanmugam, A P Munusamy, Sengottaiyan போன்றவர்கள் எல்லாம் கூறிய ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் தோல்விக்கு பிறகு பாஜக அணியில் வருவதற்கு காரணம் செங்கோட்டையனை பயன்படுத்தி அதிமுகவில் பிளவை பாஜக ஏற்படுத்தி விடுவார்களோ என்ற அச்சத்தை அவருக்கு அவருக்கு ஏற்படுத்தியதன் பலனாக கட்சியை நாம் கைப்பற்றி நாம் கைவசம் வைத்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும் கட்சி பல இடங்களில் டெபாசிட் இழந்து போன ஒரு சூழ்நிலையிலும் இடைத்தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது நோட்டாவுக்கு கீழ் போன்ற சென்ற கட்சியிடம் லீடர்ஷிப்பில் சீமான் அளவுக்கு அவருக்கு ஈர்ப்பு இல்லாதனால் நாலாவது போன்ற சூழ்நிலையிலும் இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாஜக அணியில் எடப்பாடி பழனிசாமி வந்தார். அவர் வந்த நோக்கமே கட்சி தன் தலைமை, தான் கட்சி, கட்சி தன்னுடையது, அதில் செங்கோட்டையன் மூலமாக எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக வந்தார். ஆக எந்த காரணத்துக்காக வந்தாரோ அந்த காரணத்தில் அவர் மிக உறுதியாக இருப்பார். பாஜகவால் அதில் எவ்வித தாக்கத்தையும் அவருக்கு எதிராக செய்ய முடியாது என்றே கருதுகிறேன். அதே வேளையில் ஒரு இருபது சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சியை பாஜக என்டிஏக்குள் கொண்டு வருவதற்கு செங்கோட்டையன் உதவியதால் அந்த நன்றி உணர்வில் பாஜக தலைவர்கள் செங்கோட்டையனை இப்பொழுது பார்த்திருக்கிறார்கள். உண்மையிலே அவர்கள் இதை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு இருபது சதவீத எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த முயற்சிப்பார்கள் என்றால் பார்த்த படத்தை போட்டு அந்த அந்த அதிமுக பாஜக அமைச்சர்களே பேசியிருக்க வேண்டும். செங்கோட்டையனே இதை பேசியிருக்கிறார் என்றால் ஒரு நன்றிக்கடன். எடப்பாடி யாருமே நமக்கு பெரிய கட்சிகள் கூட்டணி இல்லாத போது இருபது சதவீத எடப்பாடி பழனிசாமியை நம்மிடம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர் என்ற அடிப்படையில் செங்கோட்டையனை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்ற அளவிற்கு தான் இதை முடித்து கூற முடியும் என்று கருதுகிறேன்.
மிக்க நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார்.